பழனிசாமியோட ஈகோ காரணமாக பொதுக்குழு எங்கிட்ட இருக்குது, எம்எல்ஏக்கள் எங்கிட்ட இருக்காங்க, அதனால் சின்னம் எங்கிட்ட இருக்குது, அது எங்களை யாரும் அசைக்க முடியாதுன்னு இந்த கொங்கு கூட்டத்து கையில் இந்த கட்சி மாட்டிட்டு இருக்கு. வேலுமணி சொல்கிற மாதிரி 35 இடங்களில் வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் 10 இடங்களில் இவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருந்தது. அதை கெடுத்தவர் annamalai என்று வேலுமணி சொல்வதில் எனக்கு முழு உடன்பாடு இருக்கிறது. annamalai வந்து ரொம்ப டூ மச்சாக வந்து பேசுகிறார் இந்த ஓட்டை 11% ஓட்டை வச்சுட்டு. அதனால் annamalai 26 ஆட்சிக்கு வருவோம், இந்த 11% ஓட்டை வச்சுட்டு 26 ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறதெல்லாம் சும்மா காதில் பூ சுற்றுற வேலை. அவங்க தொண்டர்கள் வேணால் நம்புவாங்களே தவிர விஜயோட கூட்டணி சேரலான்ற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. இன்ஃபேக்ட் பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சு போச்சு.
பட் vijay அதுக்கு ரெடியாக இருக்கணும் சார். vijay வந்து அவர்
இல்லை, vijay பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக 50-50% இடங்கள் ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்றதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ரெடியாக இருக்கா?
தமிழ்நாட்டில் அடுத்த வாட்டி மும்முனை போட்டி தான். vijay ப்ளஸ் seeman ஒரு பக்கம், அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக வலுவாக இருந்தால் அதன் தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக கூட்டணி.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி பேசலாம். நீங்கள் 40 தொகுதிகள் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. எதிர்பார்த்த ஒரு முடிவு தான், கிட்டத்தட்ட அது அப்படியே நடந்திருக்கு. எக்ஸிட் போல்ஸில் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அது வந்து போயிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த முடிவுகளையும் அது ஏற்படுத்தியிருக்கிற தாக்கத்தையும் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம் தான் வந்து பல்வேறு கட்சிகளோட அரசியல் நிலைப்பாடுகள்லாம் மாறும். வெவ்வேறு திசைகளில் சிலது பயணிக்கும், சிலது ஒன்றா சேரும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். பட் இந்த வாட்டி எஸ்பெஷலி பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறம் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வந்து சில திசைகள்லாம், சில கட்சிகளோட திசைகள்லாம் மாற வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். சில கட்சிகள் ஒரு புது தெம்போட வருது, சில கட்சிகள் பலவீனமாக போயிருக்கு. ஸோ அந்த வேலை பார்க்கும்போது திமுக வந்து 40 இடங்களையும் வெற்றி பெற்று ஒரு பலமாக காட்சியளிக்கிறதை நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே சமயம் அதுக்கான வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஆன்டி இன்குபன்சி அதுக்கு இருந்திருக்கு. ஏன்னா அது இருந்திருக்கு, பட் வெற்றியை பாதிக்கிற அளவுக்கு இல்லை, வெற்றி வித்தியாசத்தை பாதிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. போன வாட்டி வித்தியாசங்கள்லாம் நிறைய லேக்ஸ் கணக்கில் 3-4 லட்சம்ல இருந்து இப்போ அதெல்லாம் குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதுக்கு ஒரு பாடம் என்னென்னா, அடுத்த 2 வருஷம் நீங்கள் ஒழுங்காக இல்லாட்டி மாநில எலெக்ஷனில் உங்களை வந்து மக்கள் பார்த்துப்பாங்கன்றதான் அதுக்கு இருக்கிற பாடம். ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ ஆசிரியர்களோ இல்லை 1000 ரூபாய் கிடைக்காத பெண்களோ பல பேர் பல அதிருப்தியில் இருக்காங்க, மின் கட்டணம் குறைவோ போன்ற பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய, வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டிய இடத்துல திமுக இருக்கிறத பார்க்குறோம். அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறதுன்னு தப்பு பண்ணிட்டாங்க, தேர்தலுக்கு பின்னாடி எடுக்கிற ஸ்ட்ராட்டஜிலையும் தப்பு பண்ணுறாங்க. தேர்தலுக்கு முன்னாடி வந்து அவங்க annamalai மேலே கோபமோ என்னவோ மத்திய பாஜக கூட்டணி வைக்க விரும்பினாங்க. அவங்க ஒரு கூட்டணி அமைச்சு தேமுதிக பாமக எல்லாரும் சேர்ந்துருந்தாங்கன்னா இந்த திமுக கூட்டணியை ஒரு 10 இடங்களில் வெற்றி பெற்றிருப்பாங்கன்றது என்னுடைய கருத்து. அது இழந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, நீங்கள் பாஜகவோட சேர்ந்ததுனால மைனாரிட்டிகள் ஓட்டு போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு வெளில வந்தீங்க. வெளில வந்த உடனே நீங்கள் ஆன்டி மோடி ஸ்டாண்டை நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுக்கல. அது நீங்கள் வந்து வழவழா குழவழான்னு நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் அட்டாக் பண்ணி உங்கள் பாலிடிக்ஸை பண்ணீங்க. நீங்கள் சந்திக்கிற முதல் தேர்தல், பொதுச் செயலாளராகி பழனிசாமி சந்திக்கிற முதல் தேர்தல், அதில் ஒரு கிளாரிட்டியே இல்லை. என்ன தேர்தல் மத்தியில் மோடி கண்டினியூ பண்ணுமா வேண்டாமா, அதுதான் தேர்தலே எங்க ஆக்சுவலாக. நீங்கள் என்னன்னா ஸ்டாலின் கண்டினியூ பண்ணுற மாதிரி கண்டினியூ பண்ணணுமா வேண்டாமான்னு அந்த மாதிரி பிரச்சாரத்தை கட்டமைச்சிங்க. மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடலை. நீங்கள் பல இடங்களில் டெபாசிட் செய்தீங்க, பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கீங்க. கேட்டால் 20% வாக்கு வாங்கிட்டேன் அப்படின்றீங்க.
கன்னியாகுமரியில் 4வது இடம் கூட வந்திருக்காங்க, 2 இடங்கள.
நான் கன்னியாகுமரி நான் கேட்டால் 20% வாக்கு வாங்கிட்டேன்றீங்க. இந்த மாதிரி சொத்தை வாதத்தெல்லாம் சொல்லி நீங்கள் தொண்டர்களை ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து 19 போட்டி போட்டது 22 இடங்களில் தான் போட்டி போட்டீங்க. இன்றைக்கி 35 இடங்களில் போட்டி போட்டிருக்கீங்க. 35 இடங்களில் போட்டி போட்டு நீங்கள் 19%லேருந்து 20% தான் உயர்ந்திருக்கீங்க. அது வந்து ஒரு பெரிய வெற்றி அது. அதனால் எவ்வளோ இடத்துல டெபாசிட் எழுந்திருக்கீங்க. அதனால் இந்த மாதிரியான சொத்தை வாதத்தை சொல்லி பழனிசாமி தலைமையில் இன்னும் கட்சி வலுவாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குலாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. கட்சி ஒன்றுபட வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது எவ்வளோ சீக்கிரம் ஒன்றுபடுதோ அவ்வளோ சீக்கிரம் வலிமையாக 26 நோக்கி போகும். இல்லாட்டி annamalai சொன்ன மாதிரி கட்சி காண போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பழனிசாமியோட ஈகோ காரணமாக பொதுக்குழு எங்கிட்ட இருக்குது, எம்எல்ஏக்கள் எங்கிட்ட இருக்காங்க, அதனால் சின்னம் எங்கிட்ட இருக்குது, அது எங்களை யாரும் அசைக்க முடியாதுன்னு இந்த கொங்கு கூட்டத்து கையில் இந்த கட்சி மாட்டிகிட்டு இருக்குது. அந்த கூட்டத்து கையிலேருந்து கட்சி விடுபடணும் முதல்ல. அது விடுபட்டால் தான் அந்த கட்சி வந்து இன்னும் பரந்த அளவில் எல்லாரையும் சேர்த்து கொண்டு ஒரு வலிமையாக 26 நோக்கி போகும். இல்லை பழனிசாமியோட பிடிவாதத்தின் காரணமாக போச்சுன்னா அது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்களோட பயம் என்னென்னா, பழனிசாமியோட பயம், அந்த கூட்டத்தோட பயம் என்னென்னா, sasikala காலில் மறுபடியும் விழ வேண்டி இருக்குமோன்னு நினைக்கிறாங்க. அது தப்பான ஒரு பார்வை. எப்படின்னா, jayalalitha இருந்தபோது sasikala நடந்தாங்கன்றது உண்மைதான். அவங்க வந்து நீங்கள் எல்லாம் போய் அவங்ககிட்ட தான் பேசினீங்க, அவங்களுக்கு தான் நீங்கள் அவங்களோட தான் உங்கள் கான்டாக்ட் இருந்ததுன்னா ஓகே, வேறு விஷயம். ஆனால் jayalalitha சொல்லி தான் அவங்க இப்போ கட்சியை நடத்தினாலே தவிர jayalalitha இல்லாத இந்த சூழலில் அவங்களும் ஒரு தோழமையோடு தான் எல்லாரையும் அணுக போகிறாங்க. அவங்ககிட்ட அதிகாரம் கிடையாது. அதிகாரம் இல்லாத சூழலில் அவங்க எல்லாரையும் ஒன்றா தான் நடத்துவாங்க. அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி ops தினகரனோ அவங்க பின்னாடி தொண்டர்களும் இருக்காங்க. அவங்க எம்ஜிஆர் jayalalitha ஃபாலோவர்ஸ் அவங்க பின்னாடி இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு தொண்டரும் இம்பார்ட்டன்ட் பார்க்கும்போது நீங்கள் எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா உங்கள் தலைமை எடுபடலைன்றது இந்த தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. அதனால் எவ்வளவு சீக்கிரம் நீங்கள் பொதுக்குழுவை கூட்டி பிரிந்து போனவர்களுக்கு அழைப்பை கொடுத்து நீங்கள் ஒன்று சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் 26 நோக்கி போகும்போது உங்களுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மாநில தேர்தலில் மாநில கட்சிகளுடைய ஆட்சியை தான் விரும்புவாங்க. பிஜேபி ஆட்சியெல்லாம் வந்து தேசிய கட்சிகள் காங்கிரஸ் ஆகட்டும் பிஜேபி ஆட்சி அந்த கட்சியெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஸோ அப்போ நீங்கள் வலிமையாக உங்களை கட்டமைச்சு நீங்கள் மக்கள்கிட்ட முன்னாடி போனால் தான் உங்கள் கூடயும் பல கட்சிகள் வந்து சேர்ந்து நீங்கள் வலிமையான கூட்டணி அமைக்க முடியும். ஆனால் அதை நோக்கி பழனிசாமி பிடிவாதத்தை காட்டாமல் கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையை காமிக்கணும். அதுதான் இந்த எலெக்ஷன் அவருக்கு சொல்கிற பாடம். அவர் சொல்கிறாரு, நான் படிப்பினை படிப்பினைன்றார். எத்தனை தடவை அவர் படிப்பினை கற்றுட்டே இருப்பார். அதாவது சில எக்ஸாம்ஸ்லாம் குறிப்பிட்ட தடவை தான் எழுத முடியும். 2 தடவை அதுக்கு மேலே எழுத முடியாது, 3 தடவை அது மாதிரி சில எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு அந்த லிமிட் முடிஞ்சு போச்சு. படிப்பினை கற்றுக்கொள்ள வேண்டிய லிமிட்டு உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இனிமேல் மரியாதையாக ஒழுங்காக வந்து நீங்கள் கட்சியை ஒழுங்குபடுத்த வேண்டிய பாருங்க, கட்சியை கட்டமைக்க வேண்டிய வேலையை பாருங்கள், ஒற்றுமைப்படுத்த வேண்டிய வேலையை பாருங்கள். தொண்டர்களை வந்து இந்த புள்ளி விவரத்தை சொல்லி ஏமாத்துற வேலையை விட்டுருங்க. அதுதான் அதிமுகவுக்கு இந்த எலெக்ஷன் சொல்லி கொடுக்குற ஒரு பாடம். பிஜேபியை வந்து 11%.
இல்லை சார், இது ஒரு சின்ன குறுக்கீடு சார். இப்போது அதிமுக வந்து ஒன்றிணையணும் அப்படிங்கிற விஷயம் சொல்கிறீங்க. கொங்கு கூட்டத்துக்கிட்ட கட்சி வந்து சிக்கியிருக்கு அப்படிங்கிறீங்க. ஏற்கனவே கட்சிக்கு தலைவராக இருந்தவர்கள் வந்து எம்ஜிஆரும் jayalalitha 2 பேரும் வந்து தமிழ்நாட்டுடைய பிரதானமான அந்த டாமினன்ட் கேஸ்ட்டை சேர்ந்தவங்க கிடையாது. ஒருத்தர் மலையாளி, இன்னொருவங்க வந்து பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவங்க, மைனாரிட்டி அப்படிங்கும்போது அவங்களால வந்து அந்த ஒட்டுமொத்த சிஸ்டத்தையும் அடாப்ட் பண்ணி கொண்டு போக முடிஞ்சுச்சு, அவங்க கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போது வந்து எய்தர் வந்து ops, eps, sasikala, TTV இவங்க தான் கிளைம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஆப்வியஸாக இது வந்து அந்த ரெண்டு குரூப்புக்குள்ளே தான் வந்து நிற்கிது. யாரோ ஒருத்தர்கிட்ட போகும்போது அது வந்து திருப்பியும் வந்து ஒன்று கொங்கு கிட்ட போகும், இல்லை முக்குலத்தோர் கிட்ட போகுது. அப்படிங்கும்போது திருப்பி அந்த கேஸ்ட் ஐடென்டிட்டிக்குள்ளே தானே சொல்ல வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி ஒரு தலைவர் அங்கே இல்லையே அப்படிங்கும்போது அது எப்படி திரும்பி அந்த இடத்துக்கு தானே போகும்.
இல்லை, இது இந்த கேள்வி வந்து முக்கியமான கேள்வி. ஏன்னா இது தமிழ்நாடு பாலிடிக்ஸே சுட்டி காட்டுற ஒரு கேள்வி. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டி சார்பாக முதல்வராக இருக்கிறவங்க தான் எல்லா கம்யூனிட்டியும் அனுசரித்து போகிறாங்க. அது கருணாநிதிக்கு அப்ளை ஆகும், ஸ்டாலினுக்கு அப்ளை ஆகும், ஸ்டாலினுக்கும் அப்ளை ஆகும், எம்ஜிஆருக்கும் அப்ளை ஆகும், jayalalithaக்கு அப்ளை ஆகும்.
காமராஜருக்கும் அப்ளை ஆகும்.
ஆனால் எல்லா பெரும்பான்மை கம்யூனிட்டி எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இந்த ஆள் வந்து மைனாரிட்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர், எல்லாரையும் சரிசமமாக பார்ப்பார், எல்லாருக்கும் சரிசமமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாருன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஒரு பெரிய கம்யூனிட்டி சார்பாக ஒருத்தர் இருக்கும்போது அந்த கட்சியே அந்த பெரிய கம்யூனிட்டி சார்பாக இயங்குற மாதிரியான தோற்றம் வருது. அதுதான் இப்போ அதிமுகவுக்கு நடந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போது காமராஜரை நம்ம வந்து ஒரு ஜாதிக்குள்ளே அடக்க முடியாது. இருந்தாலுமே காமராஜரை குறை சொல்கிறவங்களும் உண்டு, ஜாதி ரீதியாக குறை சொல்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம அந்த மாதிரி பார்க்கல, அப்படி குறை சொல்கிறவங்க இருக்காங்கன்னு சொல்ல வரோம் ஆக்சுவலாக. ஸோ ஒரு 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 மைனாரிட்டி ஆளும்போது அவருக்கு கிடைக்கிற வாய்ப்புகள் அதிகம், ஆதரவு அதிகம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தது வந்து முக்குலத்தோர் கையில் போகுமே, அதுக்கு தான் இன்னொரு வழி இருக்குது. என்னென்னா, பொதுக்குழுவை கூட்டி நீங்கள் ஒரு கூட்டுக்குழுவை போடுங்க. கட்சியை நிர்வகிக்க ஒரு கூட்டுக்குழுவை போடுங்க. 5 பேர் கொண்ட ஒரு கூட்டு கமிட்டி. இப்போது அந்த மாதிரி ஒரு கூட்டு கமிட்டி போட்டு நீங்கள் 26 வரையும் போங்க, கட்சியை ஒற்றுமையாக காமிங்க. 26க்கு அப்புறம் நீங்கள் கட்சி தேர்தல் நடத்தி தேர்ந்தெடுங்க. யார் வின் பண்ணுறாங்களோ ஒற்றை தலைமையாக போவாங்க. ஒரு கட்சிக்கு ஒற்றை தலைமை தேவைன்றதை உணர்றேன். ஆனால் இந்த சமயத்தில் தற்காலிகமாக ஒரு கூட்டு தலைமை தேவை. ஸோ அந்த மாதிரி கூட்டு தலைமை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ஒரு கட்சியை வந்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு போயிட்ட பிறகு கட்சி தேர்தல் நடத்தி ஒற்றை தலைமை கொண்டு போங்க. அதுதான் வந்து கட்சியை வந்து எதிர்காலத்துக்கு jayalalitha சொன்ன மாதிரி 100 வருஷம் கட்சி இருக்கணும்னு சொன்னாங்கல்ல, அதை நோக்கி நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி முடிவெடுக்கிறது பெட்டர்.
பாஜக வந்து 25 விழுக்காடு வரைக்கும் வருவோம், சவால் விடுறேன் அப்படின்லாம் annamalai பேசினார். ஒரு இடங்களில் கூட வந்து அவங்களால ஜெயிக்க முடியல. 11 இடங்களில் வந்து அவங்க டெபாசிட்டே இழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 23 இடங்களில் பாஜக சின்னம் போட்டிட்டதில் 11 இடங்களில் வந்து டெபாசிட் இழந்திருக்காங்க. ஸோ இந்த முடிவுகள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதாவது பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வாங்கின 11% அது எதிர்பார்த்த ஓட்டு தான். எப்படின்னா அவங்க ஏற்கனவே வந்து 19ல் வந்து 5 இடங்களில் தான் போட்டி போட்டாங்க. போட்டி போட்டு 5.2% ஓட்டு தான் வாங்கினாங்க. இந்த வாட்டி 23 இடங்களில் போட்டி போட்டிருக்காங்க. ஆனால் 11% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதிக இடங்களில் போட்டி போட்டாங்க, அதிக பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலுமே அதிமுகலேருந்து ஒரு 5லேருந்து 6 சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டு இருக்குல்ல, jayalalitha இருந்தபோது விழுந்த ஓட்டு, அது ஸ்லோவாக இங்கே ஷிஃப்ட் ஆகிடுச்சு. உயர் ஜாதி ஓட்டுகள், அது உயர் ஜாதினா பிராமணர்கள் மட்டுமில்லை, வேறு ஜாதிகளும் கூட அந்த ஓட்டை வந்து பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிருக்கு. ஸோ மோடி வேண்டும், மோடி கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஓட்டு சேர்ந்துருக்கு, பாமக ஓட்டும் அதில் சேர்ந்துருக்கு, எல்லா ஓட்டும் அதில் சேர்ந்துருக்கு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது எல்லா கட்சிக்கும் அப்ளை ஆகும், கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிக்கும் அது அப்ளை ஆகும். இப்போ பாஜகவை பற்றி கேட்டதுனால சொல்கிறேன். ஸோ அந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த 11% ஓட்டுமே பாஜக ஓட்டு கிடையாது, அதுலேயே குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே வந்து annamalai வந்து ரொம்ப டூ மச்சாக வந்து பேசுகிறாரு. இந்த ஓட்டை 11% ஓட்டை வச்சுட்டு அவர் வந்து கண்டிப்பாக வந்து இதே ஓட்டு அவருக்கு 26ல் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு தேசிய கட்சியை என்றைக்கும் ஏற்றுக்கவே மாட்டாங்க ஆளுங்கட்சியாக. அதனால் அவர் ஆளுங்கட்சியாக வந்து பாஜகவோ ஈவன் காங்கிரஸுக்கும் அது அப்ளை ஆகும். பாஜகவோ காங்கிரஸோ என்றைக்குமே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக வர முடியாது. திமுக அதிமுக இல்லாட்டி கூட இன்னொரு மாநில கட்சி தான் வருமே தவிர நிச்சயமாக ஒரு தேசிய கட்சிக்கு இங்கே இடம் கிடையவே கிடையாதுன்றது என்னுடைய கருத்து. அதற்கான வாய்ப்புகளும் கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரையும். அதனால் annamalai 26ல் ஆட்சிக்கு வருவோம், இந்த 11% ஓட்டை வச்சுட்டு 26ல் ஆட்சிக்கு வருவோம்னு சொல்கிறதெல்லாம் சும்மா காதில் பூ சுற்றுற வேலை. அவங்க தொண்டர்கள் வேணால் நம்புவாங்களே தவிர நியாயமாக எடை போடுறவங்க யாரும் அதை நம்ப மாட்டாங்க ஆக்சுவலாக. அதனால் இந்த பர்சன்டேஜ் வந்து அதிமுகலேருந்து ஷிஃப்ட் ஆன ஒரு பர்சன்ட்டு, அதிகமான இடங்களில் நீங்கள் நின்றனால கிடைச்ச பர்சன்டேஜ் தவிர இதுவே நிரந்தரமான வாக்கு சதவீதம் கிடையாது. ஒரு இடத்துல நீங்கள் வின் பண்ணி காமிக்க வேண்டாமா? ஒரு இடத்துல கூட வின் பண்ண முடியல உங்களால். ஏன் நீங்கள் எவ்வளவு சவால் விட்டீங்க? நீங்கள் ஒரு இடத்துல வின் பண்ணிருக்கலாமே.
இல்லை, annamalai கிட்ட வந்து அந்த கேள்வி வைக்கிறாங்க, வெற்றி பெறதுக்கான முடியலையே அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து குப்புசாமி அவருடைய மகன், கருணாநிதி மகனாக இருந்தால் நான் வெற்றி பெற்றிருப்பேன், குப்புசாமி மகன் நான் வெற்றி பெற டைம் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்கிறார். சாமானியனோட மகன் அப்படின்னால என்னால் வெற்றி பெற முடியல அப்படிங்கிறார்.
எங்க இந்த தேர்தலில் எவ்வளவோ சாமானியர்கள் வின் பண்ணிருக்காங்க. எவ்வளோ அவங்கெல்லாம் கருணாநிதி மகன்களா? நீங்கள் வந்து அமைச்ச கூட்டணி அரசியலில் வந்து ஸ்ட்ராட்டஜி முக்கியம். நீங்கள் வந்து உங்களால் வந்து கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணி அமையலை, அமைஞ்சிருந்தா நீங்களும் 4 இடத்துல வின் பண்ணிருப்பீங்க. பழனிசாமி 5 இடத்துல வின் பண்ணி இன்னைக்கு பிரதமர் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பார் அவர். அந்த வாய்ப்பு அவர் மிஸ் பண்ணிட்டாரு. நீங்கள் ஒரு கட்சி திமுக என்கிற கட்சி ஒரு பலமான கூட்டணி அமைச்சு ஆட்சியில் இருக்குது. நீங்கள் அதை எடுத்து போட்டி போடுற நீங்கள் அரசியல் ரீதியாக இந்த எலெக்ஷனில் நம்ம என்ன பண்ணணும்னு முடிவெடுத்து அதுக்கேற்றபடி நீங்கள் உங்கள் ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணுமே தவிர, நீங்கள் நான் தனியாகவே நின்று எவ்வளோ இருக்குது ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்பேன்னு நீங்கள் போனீங்க. கடைசியில் உங்கள் ஓட்டு எவ்வளோன்னு தெரிஞ்சு போச்சு ஆக்சுவலாக. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்கள் ஓட்டு 20%லாம் போகல, அது 11%லேயே நிற்கிறத பார்க்குறோம். கூட்டணியோட 18% தான் அது நிற்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால் வந்து annamalai வந்து கனிமொழி அவர்கள் கேட்டது நியாயமான கேள்வி. கனிமொழிக்கு என்ன தகுதி இருக்குது? எல்லாருமே கருணாநிதியோட மகன்கள் தானா? எல்லாருமே அரசியலில் வந்து வாரிசுகளாக இருக்காங்களா? நீங்கள் ஒரு பக்கம் வாரிசு திட்டிலே இருக்கீங்க, இன்னொரு பக்கம் வாரிசுகளை தான் நீங்கள் வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க. நீங்கள் குமாரசாமி யார்? தேவகவுடா பையன் தானே, அவரை தான் நீங்கள் கூட்டணியில் சேர்க்குறீங்க. நீங்களும் வாரிசு அரசியல். நீங்கள் பாமகவில் யார் இருக்காங்க? அன்புமணி யார்? அவங்களோட தானே கூட்டணி வச்சிங்க நீங்கள். அதனால் வாரிசுலாம் பேச முடியாது ஆக்சுவலாக வந்து அரசியலில் வந்து தகுதி இருக்கிறவன் மேலே வருவான். அரசியல் கட்சி எந்த அரசியல் கட்சி பலமாக இருக்கோ அவன் மேலே வர போகிறான். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வெற்றி பெற முடியலன்னு ஏதோ கருணாநிதி பையன் தான் வெற்றி பெறான், குப்புசாமி பையன் வெற்றி வரலன்ற இது இங்கேயே வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப சாமானியர்கள்லாம் வெற்றி பெற்று மேலே வந்திருக்காங்க. ஒரு சாதாரண சாமானியர் சீனிவாசன் காமராஜர் தோக்கடித்த இடம் இது ஆக்சுவலாக வந்து. அதனால் வந்து ஒரு மாணவர் தலைவர், அதனால் இங்கே வந்து சாமானியர்களுக்கு இடம் உண்டு. அதனால் உங்களுடைய அரசியல் சரியில்லை, நீங்கள் எடுத்துட்ட பாதை சரியில்லை, அதனால் உங்களை வந்து மக்கள் தோக்கடிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள் தோக்கடிக்கிறாங்க. வெளியில் பாஜகவுக்கு ஆதரவு இருக்கலாம், இங்கே வந்து உங்களுக்கு ஆதரவு இல்லை. கொங்கு மண்டலத்தில் உங்கள் ஓட்டு பிரிஞ்சு போச்சு, அதிமுக பாஜகன்னு பிரிஞ்சு போச்சு. நீங்கள் ஒன்றா இருந்தால் நீங்கள் வின் பண்ணிருப்பீங்க. அதனால் நீங்கள் சரியாக கூட்டணி அமைக்கல. பாலிடிக்ஸ்ன்றது என்ன, அந்த சமயத்தில் வெற்றி பெறதுக்கு என்ன வழி பார்க்கணும், அந்த நீங்கள் பண்ணலை ஆக்சுவலாக வந்து. இப்போ வந்து நான் கருணாநிதி பையன் இல்லைன்னு சொன்னேன், அரவக்குறிச்சியில் ஏன் வின் பண்ணல நீங்கள்? அப்போ ஏன் தோத்தீங்க? அரவக்குறிச்சியில் ஏன் தோத்தீங்க? அப்போ உங்களோட தோல்வி இது ரெண்டாவது தோல்வி இது. அப்போ நீங்கள் எம்எல்ஏலையும் தோத்தீங்க, எம்பிலையும் தோத்தீங்க. அப்போ நீங்கள் பேச்சு மட்டும் அதிகமாக இருந்தான்னு அர்த்தம், ஜெயிச்சு காமிங்க.
வேலுமணி வந்து இன்னைக்கு காலையில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இருக்கதா விரும்பணும், அதிமுகவுக்கு என்டிஏ கூட்டணியில் இருக்கிறதுல பிரச்சனை இல்லை, என்டிஏ கூட்டணி அப்படியே தொடர்ந்திருந்தால் 30லேருந்து 35 இடங்களை வந்து நாங்கள் ஜெயிச்சிருப்போம், திமுக மேலே இருக்க அதிருப்தியை அறுவடை பண்ணியிருந்துக்கலாம். ஆனால் அண்ணாமலையால் தான் எங்களால் வந்து அந்த கூட்டணியை விட்டு வெளியே வர வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அண்ணாமலை தான் வந்து கூட்டணியை உடைச்சார். இந்த பிரச்சனைக்கு காரணம் அண்ணாமலை தானே டைரெக்டாக அண்ணாமலை தாக்கி பேசியிருக்கார். இப்போ அண்ணாமலை டெல்லி வேற போயிட்டுருக்காரு. ஏற்கனவே வந்து தோத்துட்டாங்க அப்படின்னா மாநில தலைமைகளை மாற்றக்கூடிய ஒரு முடிவு வந்து பாஜகவில் வழக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை எப்படி அவங்க
இந்த வேலுமணி, தங்கமணி, பழனிசாமிலாம் பாஜக எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லை, அண்ணாமலை எதிர்த்து பேச மாட்டார். ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக இருக்காதுன்னு அண்ணாமலை பேசுகிறார், அதுக்கே பதில் சொல்ல மாட்டேங்கிறார் பழனிசாமி. ஆனால் இந்த குரூப் எல்லாமே, இந்த கொங்கு குரூப் எல்லாமே பாஜகவோட தலைமை இருக்குல்ல, அதோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்காங்க. நிர்மலா சீதாராமன், பியூஷ் கோயல், இந்த மாதிரி சில பேர் அங்கே இருக்காங்க. நட்டா, ஜேபி நட்டா, இவங்க கூடலாம் இந்த கொங்கு குரூப் இருக்குல்ல, ஏடிஎம்கே குரூப்பு, அது நல்ல டேர்ம்ஸில் இருக்குது. அவங்க கடைசி வரையும் ட்ரை பண்ணாங்க இவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு. ஆனால் அண்ணாமலை வந்து சுயமாகவே நமக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது தெரியணும் அப்படின்னு இவர் பேசின பேச்சு ஒரு பக்கம் இருக்க, நமக்கு இண்டிபெண்ட்டாக எவ்வளோ ஓட்டு இருக்குது தெரியணும்னு இவர் போனார். ஆனால் இது எந்தெந்த சமயத்தில் எதை ட்ரை பண்ணணும்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த தேர்தலில் மோடி வேணுமா வேண்டாமான்னு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 10 எம்பியை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா பாஜக ஹைகமாண்ட் அண்ணாமலையோட அவருடைய தரப்பு வாதத்தை ஒதுக்கி தள்ளிட்டு அதிமுக கூட்டணி வச்சிருக்கலாம். அவங்க அண்ணாமலையை நம்பினாங்க, ஏதோ பாஜக பெருசாக வளர்ந்துருச்சு, அதை நம்பி 9 தடவை ரோட் ஷோ நடத்தினார் மோடி. அதெல்லாம் நடத்தினார், கடைசி நடத்தி ஒன்றும் ஆகலைன்னு வேறு விஷயம். ஸோ முழுக்க முழுக்க வேலுமணி சொல்கிற மாதிரி 35 இடங்களில் வெற்றி பெற்றிருக்க மாட்டாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் 10 இடங்களில் இவங்க வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருந்தது. அதை கெடுத்தவர் அண்ணாமலை என்று வேலுமணி சொல்வது எனக்கு முழு உடன்பாடு இருக்கிறது. அது வேலுமணி சொல்கிறது கரெக்ட் தான். அவங்க பாஜகவோட அண்ணாமலையை பற்றி பாஜக மேலிடத்தில் முழுசாக கம்ப்ளைண்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேலுமணியும் தங்கமணி, பழனிசாமி எல்லாருமே முழுசாக அமித்ஷாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இவரால் தாங்க நம்ம தமிழ்நாட்டில் தோத்தோம், இல்லாட்டி 10 இடம் வந்திருக்கும்னு சொல்லிட்டாங்க. இதோட விளைவு வந்து அண்ணாமலையோட பதவிக்கு ஆபத்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சில போது பாஜகவுடைய பாரம்பரியம் எப்படி இருக்குன்னா, தோத்தவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கறது தான். முருகன் என்று ஒருவர் இருந்தார், அவர் தோத்தார், அவருக்கு மந்திரி பதவி.
தமிழிசை
தமிழிசைன்னு இருந்தாங்க, அவர் தோத்தார், கவர்னர் பதவி. அதனால் இப்போ அண்ணாமலை தோத்திருக்கார், அவருக்கு ஒரு பதவி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக
இன்னொரு கட்சி வந்து பாமக. ஒரு காலத்தில் வந்து பாமக அப்படின்னாலே வெற்றி கூட்டணி அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லுவார். பாமக இருக்க கூட்டணி தான் வந்து ஆட்சி அமைக்கும், வெற்றி பெறும் அப்படின்னு. ஆனால் இப்போ கடந்த சில தேர்தல்களாக வந்து எங்கே பாமக இருக்கோ அந்த அணி தோத்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக இந்த தேர்தலில் பாமக போட்டியிட்ட அனைத்து இடங்கள்லையும் வந்து தோற்றுருக்காங்க. பல இடங்களில் டெபாசிட்டும் போயிருக்கு. கிட்டத்தட்ட 6 இடங்கள், 10ல் 6 இடங்களில் டெபாசிட்டும் இழந்திருக்காங்க. ஸோ பாமகவுடைய இந்த அரசியல் நகர்வு எப்படி பார்க்குறேன்?
அவங்களும் வந்து அந்த 6% ஓட்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய 2016 அவங்க தனியாக நின்று வாங்கின அந்த பர்சன்டேஜை அவங்க மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அவங்களுடைய பிரச்சனை என்னென்னா, இப்போ தருமபுரியில் சௌமியா வச்சுக்கோங்களேன், சௌமியா நல்லா முன்னுக்கு வந்திருந்தாங்க வாக்கு எண்ணிக்கையில், அவங்க வெற்றி பெறுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அரூர் தொகுதியில் அவங்க வாக்குகளை இழந்தாங்க. அரூர் தொகுதி முழுக்க முழுக்க தலித்துகள் இருக்கிற தொகுதி, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கிறதுனால ஒட்டுமொத்த வாக்குகளும் திமுக அணிக்கு போவாங்க. அதுதான் டேர்னிங் பாயிண்ட்டாக போயிடுச்சு. அந்த இடத்துல அவங்க தோத்தாங்க. அப்போது என்ன தெரியுதுன்னா, வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்குள்ள அந்த அடிமட்டத்தில் இருக்கிற அந்த சமூக ரீதியிலான ஒரு பிரச்சனைகள் இருக்குல்ல, அதன் காரணமாக பாமக எல்லோருடைய ஓட்டையும் பெற முடியல. நீங்கள் எல்லாருடைய ஓட்டும் தான் பெறணும். எல்லாருடைய ஓட்டு பெற்றால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். உங்களுக்கு வந்து ஒரு 100 பேர் ஒரு கிராமத்தில் இருக்கா வச்சுக்கோங்களேன், 40 பேர் வன்னியர்களாக இருக்கலாம். அதில் வந்து 10% திமுக வன்னியராக இருப்பான், 5% அதிமுக வன்னியர், 25% பாமக வன்னியராக கூட இருப்பான். பட் அந்த 25% போட்டு நீங்கள் வின் பண்ண முடியாது. உங்களுக்கு 35% குறைஞ்சபட்சம் வாங்கி தான் வின் பண்ண முடியும். இப்போ அந்த 10% 15% நீங்கள் எப்படி கொண்டு வருவீங்க? வன்னியர் இல்லாத மற்றவர்கள்ட்ட தான் கொண்டு வருவீங்க. வன்னியர் இல்லாத மற்றவர்களுக்கும் வன்னியர்களுக்கும் கீழ் லெவலில் என்ன மாதிரி உறவு முறை இருக்குன்னு தெரியாது. ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்கும். வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும் ஒரு உரசல் இருந்துகிட்டே இருக்கும். மைனாரிட்டிகள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் திமுக அணிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி உங்கள் ஓட்டுக்களை நீங்கள் எப்படி அதிகப்படுத்த போகிறீங்க? மற்றவர்கள் ஓட்டை எப்படி உங்களுக்கு கொண்டு போகிறீங்க? பாமகவோட பிரச்சனை அதுதான். பாமக எந்த கட்சியோட சேர்ந்தாலுமே அவங்களுக்கு வந்து அவங்களோட ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. அது ஒரு பெரிய பாயிண்டாக இருக்குது. மற்றவங்க பாஜக ஓட்டு பாமகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஆனால் சிதம்பரத்துலையும் திருவண்ணாமலையிலையும் பாமக ஓட்டு பாஜகவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இப்போ அதே தருமபுரியில் பாமகவுக்கு எந்த செல்வாக்கும், பாஜகவுக்கு எந்த செல்வாக்கும் கிடையாது. அவங்க ஓட்டு அங்கே இருந்தது, அரூர்லேயே பாஜக ஓட்டு இருந்ததுன்னா அந்த சௌமியா ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ மற்றவங்க ஓட்டு இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. இவங்களுக்கும் மற்ற இவங்களோட ஓட் பேங்கையும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல, விஸ்தரிக்க முடியல. ஸோ அந்த பிரச்சனையில தான் பாமக மாட்டின்னு தவிக்குது. அதனால தான் ஒவ்வொரு தேர்தலையும் அவங்க தோக்குறாங்க. ஆக்சுவலாக
காங்கிரஸ் 99 மத்தியில் வந்துட்டாங்க. இங்கேயும் வந்து தமிழ்நாட்டில் போட்டியிட்ட 9 இடங்கள், பாண்டிச்சேரியோடு சேர்த்து 10 இடங்களை வெற்றி பெற்றிருக்காங்க. தேர்தலுக்கு முன்னாடி தான் தலைவர் மாற்றினாங்க. தேர்தல் முடிந்த பிறகே வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் ஆட்சி அமைப்போம், காங்கிரஸ் ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிறாரு. கூட்டணியில் இருக்கீங்களா அப்படின்னா ஏன் நாங்கள் ஆசைப்படக்கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போகிறாங்க. ஸோ இந்த காங்கிரஸ் தனித்து ஆட்சி அமைக்கணும், இல்லை காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி அப்படிங்கிற ஒரு முடிவுங்கிறது சரியான முடிவா, இல்லை அது வந்து தொடர்ச்சியாக அதை திருப்பி திருப்பி எல்லா தலைவர்களும் பேசியிருக்காங்க கடந்த காலங்களில் அப்படின்னாலும் அதை திருப்பி ஸ்ட்ரெஸ் பண்ணி செல்வ பெருந்தகை பேசிகிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க நினைக்கிறாங்க 26 தேர்தலில் வந்து திமுக தனிப்பட்ட முறையில் ஒரு மெஜாரிட்டி வராது. ஸோ நம்ம கூட இருந்தால், நம்ம கூட்டணியில் இருந்தால் நம்ம அதிகாரத்தில் பங்கு கேட்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு நிலை 2006 வந்தது. ஆக்சுவலாக 2006 திமுக மைனாரிட்டியாக தான் இருந்தது. அப்போ பாமக காங்கிரஸ் ரெண்டுமே திமுக கூட்டணியில் இருந்தது. ரெண்டுமே நல்ல இடங்கள் பெற்றிருந்தாங்க. ஆனால் வெளியில இருந்தால் ஆதரவு தெரிவிச்சாங்க தவிர மினிஸ்ட்ரிக்குள்ளே போகல. ஸோ கருணாநிதி அதை ஒத்துக்கல ஆக்சுவலாக. ஸோ அடுத்தபடி கருணாநிதியோட பாதையில் போகிற ஸ்டாலினும் வந்து காங்கிரஸையோ பாமகவையோ சேர்க்க மாட்டார். அந்த மாதிரி நிலைமை வருமானு தெரியல. அது 26 என்ன சூழல் இருக்குன்னு தெரியாது. ஸோ திமுக வந்து மெஜாரிட்டி இல்லாத நிலை வந்து அதில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு சில இடங்களை பெற்று நாங்களும் அதிகாரத்தில் வரோம்னு சொல்லி அதை காங்கிரஸ் ஹைகமாண்டோட ஸ்டாலினுக்கு நல்ல உறவு இருக்குது. அவங்க என்ன மாதிரி முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது. ஸோ செல்வ பெருந்தகை சொல்கிறதெல்லாமே லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்துறது தான். முதல்ல அவர் கட்சியை வளர்க்குறதுக்கு பார்க்கணும். அவர் வந்து திமுகவோட தோள்களில் பயணம் பண்ணுறதை விட்டுட்டு தனியாக நின்று நீங்கள் எவ்வளோ இடத்துல வின் பண்ண போகிறீங்க? உங்கள் கட்சி எவ்வளோ இடத்துல இருக்குது? 68,000 பூத்து இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு பூத்துக்கு 20 பேர் வீதம் உங்களால் போட முடியுமா?
திமுக போடும், அதிமுக இந்த சமயத்தில் போடாது, ஏன்னா ஒற்றுமையாக இல்லை. திமுக மட்டுமே 68,000 பூத்தில் ஆளுங்களை போடக்கூடிய கெப்பாசிட்டியோடு இன்றைக்கி இருக்காங்க. காங்கிரஸ் இருக்கா? வேறு எந்த கட்சியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. காங்கிரஸ் இருக்கா? முதல்ல உங்கள் கட்சியில் உங்களுக்கு எதிராக 10 கோஷ்டி இருக்குது, அதை ஒன்று சேருங்க. முதல்ல கீழ் லெவலில் வந்து எலெக்ஷன் நடத்தி ஆட்களை தேர்ந்தெடுங்க, அப்போ தான் கட்சி வளரும். கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்காம நீங்கள் திமுக தோல்வியே பயணம் பண்ணிட்டு அதுக்கிட்டே நீங்கள் அதிகார பகிர்வுலாம் கேட்டிங்கன்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களை மற்றவங்க மதிப்பாங்க. ஸோ முதல்ல உங்களை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. சும்மா வாய்ப்பேச்சு வெறும் செவடாலாம் வேலைக்காகாது.
நாம் தமிழர் 8 விழுக்காடு வாக்கு வங்கி வாங்கியிருக்காங்க. சின்னம் வந்து கடைசி நேரத்தில் மறுக்கப்பட்டுச்சு, அதையும் மீறி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. 12 இடங்களில் 1 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் பெற்றதாக சொல்லப்படுது. டெபாசிட் 39 இடங்களையும் போயிருச்சுனாலும் ஓரளவுக்கு வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, ஒரு மாநில கட்சியான அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இன்னமும் வந்து அவங்களால சீட்ஸாக கன்வெர்ட் பண்ண முடியல. எத்தனை ஆண்டுகள் வந்து இந்த மாதிரியே தனிச்சு நின்று சீட்ஸ் கன்வெர்ட் பண்ண முடியாமல் அந்த பார்ட்டியை ரன் பண்ண முடியும்? இந்த வளர்ச்சிங்கிறது அது மக்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை கரெக்டாக அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்களா?
இல்லை, அவங்களுக்கு அந்த விவசாயிகள் சின்னம் மறுக்கப்பட்டு மைக் சின்னம் கொடுத்தாங்க இல்லையா? அது விவசாயிகள் சின்னம் இருந்ததுன்னா டபுள் டிஜிட்டை தொட்டுருப்பாங்க அவங்க. அது இழப்பு தான். அது ஆக்சுவலாக அவங்களுக்கு 2% போயிருக்கும் அதில். ஸோ 8% வாங்கியிருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கட்சி கேடர்களுக்கு வந்து நம்ம எத்தனை எலெக்ஷன் இப்படி ஃபைட் பண்ணுறது? ஏன்னா அது ஒரு சோர்வை கொடுக்குற ஒரு விஷயம். தொடர்ந்து நீங்கள் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, உங்கள் ஐடியாலஜி தமிழ் தேசியம் எல்லாமே இருக்குது, கரெக்டு. அதிகாரத்தில் எப்போ மாறுறது? நம்ம ஆட்கள் ஒரு கவுன்சிலராக எப்போ வருது, நம்ம ஆள் ஒரு மேயராக எப்போ வருது, நம்ம ஆள் ஒரு எம்எல்ஏ எப்போ வருதுன்னு ஒரு விஷயம் அவங்களுக்கு இருக்குது. தனித்தே நம்மளால் வர முடியலன்ற ஒரு பாயிண்ட் இருக்கும்போது இந்த நீண்ட காலம் இந்த போராட்டம் வந்து ஒரு சோர்வை கொடுக்கும். அது ஆக்சுவலாக அந்த சோர்வு வரத்துக்கு முன்னாடி நீங்கள் அதிகாரத்தில் உங்கள் கேடரை உட்கார வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ தனித்தே நீங்கள் வர முடியுமானா அதுக்கான வாய்ப்புகள் 26லேயும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அதுக்கு தான் வந்து அவங்க வந்து நாம் தமிழர் ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் என்னென்னா விஜயோட கூட்டணி சேரலான்ற ஒரு முடிவில் அவங்க இருக்காங்க. இன்ஃபேக்ட் பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
பட் vijay அதுக்கு ரெடியாக இருக்கணும் சார். vijay வந்து அவர்
இல்லை, vijay பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு ஆக்சுவலாக.
ரெடியாக இருக்கா?
50-50% இடங்கள் ரெண்டு பேரும் பகிர்ந்து கொள்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. பேச்சுவார்த்தைகள் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போச்சு. தேர்தல் நெருங்கும் போது அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ தமிழ்நாட்டில் அடுத்த வாட்டி மும்முனை போட்டி தான். vijay ப்ளஸ் seeman ஒரு பக்கம், அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக வலுவாக இருந்தால் அதன் தலைமையில் ஒரு கூட்டணி, திமுக கூட்டணி, பாஜக அதிமுகவோட தான் சேருவாங்க.
பாஜக இருக்காங்களா சார்?
அவங்க தனியாலாம் போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்க தனியாக போய் 2016ல் 3% ஓட்டு தான் வாங்கினாங்க. அதனால் இந்த வாட்டி அவங்க வரப்போகிற எலெக்ஷனில் இந்த 4 எம்எல்ஏயாவது வரணும்னா அவங்க கூட்டணி சேர்ந்து தான் தீரணும். அது அதிமுக தான் ஒரே வழி. இப்போது வேலுமணி தங்கமணிலாம் வந்து விடமாட்டாங்க. அவங்க எப்படியும் பாஜகவோட சேர்றதில் தான் இருப்பாங்க. ஸோ annamalaiக்கும் மேலே டோஸ் கொடுப்பாங்க இப்போது, ஏன் ஒன்றால் இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் தொடர்ந்து அவங்க அதிமுகவோட போகிறது தான் அல்டிமேட்டாக அதிமுகவோட தான் போவாங்க. ஸோ 26 எலெக்ஷன் பார்க்க போகிறது வந்து நாம் தமிழர் vijay கூட்டணி ஒன்று, அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, இந்த 3 கூட்டணிக்கு மும்முனை போட்டி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. seeman வந்து அந்த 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 கட்டத்தில் அந்த மாதிரி எடுத்தாருன்னா அவங்க ஆட்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 பேர் எம்எல்ஏக்களாக போகிறதுக்கான வாய்ப்பும் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக.
இதுவரை எங்களுடைய இந்த கருத்துக்களை பயந்தமைக்கு நன்றி.